இந்த கருப்பனின் சத்திய வாக்கை கேட்பதற்கு இன்று பல தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன் மனம் கலங்காதே. என் பிள்ளையே, பல தடைகள் வருகிறது என்றால் உன் வெற்றியை நீ மிகப்பெரிய அளவில் பெறப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். அத்துணை இன்னல்களுக்கும் இடையிலே எப்படியாவது இந்த கருப்பனின் வாக்கை நீ இன்றே கேட்டுவிடு. உன் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த உறவானவர் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டார். அவர் யாரென்ற அடையாளத்தை மட்டும் நீ விட்டு விடாதே. அவர் உனக்கானவர், உனக்கே உனக்கென்று சொந்தமானவர், உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கக்கூடியவர். நீதானே நினைத்து கொண்டு இருந்தாய், நீதானே என்னிடம் புலம்பிக் கொண்டு இருந்தாய், எனக்காக யாரும் இல்லை அப்பனே ஐயனே, நான் தனிமையின் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றேன், என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட ஆறுதல் சொல்ல யாரும் இல்லையே என்று நீ மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த தருணத்திலே இந்த கருப்பன் உனக்கான உறவானவரை நான் உன் இல்லத்திற்கே அனுப்பி வைத்து விட்டேன். அவர் இந்த கருப்பனாக இருந்து கொண்டு உனக்கு உதவி செய்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு தீர்வு என்னுடைய நாமத்தை மட்டுமே சொல்லிக்கொண்டு இரு. ஓம் கருப்பசாமியே போற்றி, ஓம் கருப்பசாமியே போற்றி என்று இந்த கருப்பனை மட்டும் பாராயணம் செய்து கொண்டு இரு. நிச்சயம் உனக்கு வேண்டிய சூழ்நிலையில் வேண்டியவர் வந்து உதவி செய்வதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்று உனக்கானதாக மாறுவதற்கான நிலைமையை இங்கு நான் உருவாக்கிவிட்டேன். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான், அதில் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன்னை வணங்க வேண்டும் ஐயனே கருப்பனே என்று தானே கேட்கிறாய். என் பிள்ளையே, அந்த விதியின் வீரியத்தை குறைப்பதற்கு இந்த கருப்பனை நீ கரம் பற்றித்தான் ஆக வேண்டும். உன் கர்ம வினையின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்ற கருப்பனை தவிர இங்கு வேறு யாராலும் முடியும் என் கண்ணின் மணியே. அதனால தான் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த கருப்பனை பற்றி மட்டும் நீ அங்கு கவலை கொள்ளாதே என்று நான் உன் கரம் பற்றியது பற்றியதுதான். நீயே என்னை விட்டு போ என்று சொன்னாலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் உன்னுடைய ஆறுதல் அங்கு முன்னாடி போய் நின்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் உனக்கு சில கஷ்டங்கள் என்றவுடனே ஏன் சோகத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறாய்? அப்போது தானே இன்னும் அதிகமான நம்பிக்கையை நீ கையில் எடுக்க வேண்டும். இந்த கருப்பன் இருக்க பயமேன் என்று என்னிடத்தில் தஞ்சமடைந்த பிறகு எனக்காக யார் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொல்லிவிடாதே.
நீ எதிர்பார்த்த அந்த காத்திருந்த உறவானவர் உன் வீட்டிற்குள் வருவதோடு மட்டுமல்ல, உன் இல்லத்தையும் உள்ளத்தையும் மகிழ்ச்சியடைய செய்யத்தான் போகிறார். ஆகையால் என் அப்பன் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் மனம் புலம்பி தள்ளி கொண்டே இருக்காதே. உன் வெற்றியைக் கண்டு உன் எதிரிகளை அங்கு அச்சப்பட்டு கொண்டுதான் என்னிடத்தில் உனக்கான செயலை செய்வதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று எவ்வளவு தைரியத்தோடு என்னிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் இருக்கும்போது நீ எவ்வளவு வைராக்கியத்தோடும் தைரியத்தோடும் அங்கு செயல்பட வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ உன் எதிரிகளை அஞ்சிக் கொண்டு இருக்கின்றாயே, நீ உன் எதிரிகளை பார்த்து அச்சப்பட்டு கொள்கிறாயே. முதலில் அந்த அச்சத்தையும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த அப்பனை கதியின்றி என்னிடம் வந்து விட்டு பார். நிச்சயம் உன் நம்பிக்கையின் மீது நீ நம்பிக்கை வைத்து உனக்கான வெற்றி பயணத்தை அடையத்தான் போகிறாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்காக உன் அப்பன் இருக்கின்றான் என்று மட்டும் நினைத்துக்கொள். ஒருபோதும் ஒரு பலை தச்சமாக அங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றானோ என்று எண்ணி விடாதே. நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு அப்பனே ஐயனே என்று மட்டும் நினைத்துப்பார். உன் கண்மூடி விழிப்பதற்குள், உன் கண்ணீர் கீழே விழுவதற்குள் இந்த ஐயன் அதை தாங்கி பிடிக்க ஓடோடி வந்து விடுவேன். உன் கண்ணீரை தாங்கி பிடித்து நீ விரும்பும் பொக்கிஷமாக மாற்றி திரும்ப உன்னிடமே அங்கு அனுப்புவதற்கான வேலையை என் இறுதிக்கட்ட பணியை நான் ஆரம்பித்து விட்டேன். நடப்பது எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் வருவதை பற்றி கவலைப்படாதே. இப்பொழுது நடக்க இருக்கும் செயல்தான் நிதர்சனமானது. அந்த செயலில் உனக்கு பயம் ஏற்பட்டு விட்டால் உடனே இந்த அப்பனை மட்டும் நீ காலடி பற்றிக்கொள். என் குழந்தையே, நீ என்னிடம் எதிர்பார்த்த நீண்ட நாளாக காத்து கொண்டு இருந்த வேண்டுதலை உன் கருப்பன் இப்பொழுது நிறைவேற்ற நான் வந்து விட்டேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி வந்து விட்டேன். நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று எழுதியதை உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். என் தங்கமே, உன் பாதுகாப்பை பற்றி ஒரு பொழுதும் நீ அஞ்சாதே. உன் பாதுகாப்பை என் திருநாமமாக இருக்கும்போது என்னை நீ உச்சரித்து கொண்டே இரு. கருப்பனே கருப்பனே என்று உன் மனதிற்குள் என்னை நிலையாக வைத்துக்கொள். இனியும் உன்னை கலங்கடிக்கப் போவதே இல்லை. என்னுடைய மனதில் எப்பொழுதும் என் பிள்ளைகளின் பிரார்த்தனைகளை பற்றி தான் நானும் இங்கு.
சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதில் நானும் உறுதியாக தெளிவாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்றார் அவர் வெறும் கல்லாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாரோ, அதனால தான் நான் சொல்வதை கேட்கவில்லையோ, அதனால தான் நான் அழுவதை பார்க்கவில்லையோ என்று. என் தங்க பிள்ளையே, நீ அப்படியெல்லாம் ஒரு பொழுதேனும் ஒரு கண நேரத்திலும் நீ நினைத்து விடாதே. உன்னுடைய வேண்டுதலை நான் எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? என் பிள்ளைகள் என் கண்முன் வந்து அழும்போதெல்லாம் என் மனம் எவ்வளவு தவியாக தவித்து கொண்டு இருக்கின்றது, எவ்வளவு துடியாக துடித்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதையெல்லாம் தாண்டி உனக்கான பயணத்தில் நான் உன்னை அங்கு கரம் பற்றி இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. எப்பொழுதுமே என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகத்தான் இம்மண்ணுலகில் நான் உனக்காக அவதரித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் வேண்டுதலை இந்த கருப்பன் நிறைவேற்றாமல் சென்று விடுவானா என, ஐயோ, எப்படியாவது என் மனதை அங்கு புரிந்து கொண்டு எனக்கான ஒருவர் வரமாட்டாரா என்று காத்திருந்த தருணத்திலே நீ எதிர்பார்த்து காத்திருந்த உறவானவர், அந்த சொந்தமானவர் உனக்காகவே உன்னை தேடி வந்து விட்டார். உன் வாழ்க்கை முழுவதும் உன் துணையாக இருந்து உன் வெற்றியை அங்கு தருவதற்கு வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று நினைத்து கொள்ளாதே. நம்பிக்கையோடு இரு. உன் வளர்ச்சியையும் உன் மகிழ்ச்சியையும் நான் இங்கு உனக்கு உறுதியாக்கி விட்டுவிட்டேன். இனியும் மனம் வருத்தப்படாதே, கலக்கம் அடையாதே, திகைப்படையாதே. நடப்பதையெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஏனென்றால் நடத்தி வைப்பனே என் கருப்பனாக இருக்கும்போது வருகின்ற செயல்கள் எல்லாம் எனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு நான் விடை கொடுக்கத்தான் போகிறேன். இனியும் என் குழந்தையை தவிக்கவிடப் போவதில்லை. நீ படும் துன்பமும் துயரமும் விரைவில் மாறத்தான் போகிறது. மகிழ்ச்சியான எல்லைக்கு இந்த கருப்பன் உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என்னிடம் பரிகாரம் உண்டு என் பிள்ளையே. உன்னை விட்டு நான் எங்கே செல்ல முடியும்? என் இருப்பிடமே உன் இதயமாக இருக்கும்போது உன் இதயத்தின் சத்த அலறல்களையும் புலம்பல்களையும் நான் கேட்காமல் சென்று விடுவேனா? இதோ உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் உன் உறவானவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தத்தான் போகிறார். உனக்கு யாருமே இல்லை என்று நீ கண் கலங்கி கொண்டிருக்கும் விஷயத்திலே உனக்காக அவர்தான் இருக்கின்றார் என்பது உணர வைக்கும் புரிய வைக்கும் நேரத்தையும் காலத்தையும் தொடங்கிவிட்டார். இனி எதை நோக்கி காத்திருந்தாயோ அதை தருவதற்காக இந்த கருப்பனை வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தப்படாதே, நீ எதற்கும் கலங்காதே. விதி இப்படியாகிவிட்டது என்று எண்ணாதே. அந்த விதியே மாற்றி எழுதும் சக்தியை இந்த கருப்பன் நான் தந்திருக்கும் போது உனக்கு நல்லதையும் நல்ல அனுபவத்தையும் தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ நேர்மையாக இருந்து செயல்படும். உன் நேர்மைக்கான பலனை நான் உனக்கு தரத்தான் போகிறேன். அது எப்பொழுதும் உன்னை கைவிடாது என் கண்ணின் மணியே. உன்னை நான் எப்பொழுது கரம் பற்றினேனோ அன்று முதலே உன் கவசமாக நான் இருந்து உன்னை பாதுகாக்கப் போகும்போது யாருமே இல்லையே என்று நீ நினைத்து கொள்ளாதே. இந்த கருப்பனை தாண்டி உன்னை எதுவும் நெருங்கி விடாது. உன் பாரங்களையும் உன் தூய்மைகளையும் நான் எடுத்துவிட்டு உனக்கு நன்மைகளை மட்டும்தான் நான் அள்ளித்தர வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. என் காலடி பற்றிவிடு, நம்பிக்கையோடு இரு. உனக்கு நான் நல்லதைத்தான் நடத்தி தருவேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.